நாட்டுப்புற கலைகளை வளர்க்கும் வகையில் சேலத்தில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடத்தப்பட்ட நம்ம ஊரு திருவிழா பொதுமக்களை வெகுவாக கவரும் வகையில் அமைந்திருந்தது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
அன்றாடம் சந்திக்கும் பணி நெருக்கடியும் அலுவல் காரணமாகவும் குடும்பச் சூழலாலும் ஏற்படும் மன உளைச்சலை தவிர்க்கவும் கலைகள் பெரிதும் உதவுகின்றன. குறிப்பாக நம் மண் சார்ந்த நாட்டுப்புற கலைகள் நம்முடைய கொண்டாட்டத்தை மட்டுமல்ல, மரபின் தொடர்ச்சியையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே வருகிறது. திருவிழா கொண்டாட்டங்களின் மகிழ்ச்சி மக்களுக்கும், மக்களின் அங்கீகாரம் நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் கிடைத்திடும் வகையில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சேலம் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஒன்று கூடி மங்கள இசை, தப்பாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், கோல்கால் ஆட்டம், நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், புரவியாட்டம், சாட்டை குச்சி ஆட்டம், சிலம்பாட்டம், மல்லர் கம்பம், புலியாட்டம், சேவையாட்டம், சாமியாட்டம், தெருக்கூத்து, ஆதிமேளம், இறை நடனம், கிராமிய பாட்டு, கட்டை கூத்து, பொம்மலாட்டம் ஆகிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். நாட்டுப்புற கலைஞர்களின் அர்ப்பணிப்பு மிகுந்த நிகழ்ச்சிகள் காரணமாக அந்த இடமே திருவிழா கோலத்தில் காட்சியளித்தது. மக்களை மகிழ்விக்கும் நாட்டுப்புற கலைஞர்களின் திறமையை பாராட்டிடும் வகையில் சேலம் மாவட்டத்தில் கலைத்துறையில் சாதனை படைத்த கலைஞர்களுக்கு கலை இளமணி, கலை வளர்மணி, கலை சுடர்மணி, கலை நன்மணி, கலை முதுமணி விருதுகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் வழங்கினார். சேலம் மண்டலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைகளின் சங்கமம் மறந்து போன மரபு கலைகளை மீட்டெடுக்கும் மையமாக இசைக்கருவிகளின் ஒலியால் மட்டுமல்ல, பொதுமக்களின் கரவொலியாலும் நிறைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.